Hi friends, நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா கடவுளின் கைகள் பிடித்திருக்கும் தங்கம் பாலம் பற்றி பார்க்க போறோங்க. இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வுலகத்துல வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட பல அதிசயங்கள் இருக்குங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட கடவுளின் கைகள் தாங்கி பிடித்திருக்கும் ஒரு அதிசய பாலத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. ஒரு தொங்கு பாலத்தின் மீது பயணிப்பது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் கொண்ட ஒரு பயணமாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மனசுல வந்து ஒரு விதமான பயமும் கலந்திருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கு பாலத்தின் பயணம் செய்யும் போது பாலத்தின் நடுவில் சென்று கொண்டிருக்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி பார்த்தால் அனைவரது வயிற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மாற்றத்தை உணர முடியுங்க. ஆனால் இந்த பாலத்தின் பயணம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா கடவுளின் கைகள் நம்மை தாங்கி பிடிக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பாலத்துடைய பெயரே வந்து கடவுளின் கைகள் கொண்ட பாலம்ங்க. இந்த பாலம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வியட்நாமில் வந்து டானாங் அருகில் இருக்கும் பானா மலை பகுதியில் உள்ள கவ்வாங் கோல்டன் பாலம்ங்க இது. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கடந்திருந்தாலும் தற்போதும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பலருடைய கவனத்தையும் ஈர்த்து வருதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பாலத்தை தாங்கி பிடிப்பது போல பெரிய இரண்டு கைகள் கட்டப்பட்டு இருப்பது தாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கடவுளின் கைகள் கொண்ட பாலம் என்று அழைக்கப்படுதுங்க. இரண்டு கைகளும் பார்த்தீங்கன்னா விரிந்து வந்து பாலத்தை தாங்கி பிடிப்பது போல வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இரண்டு கைகளும் பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கும் மலையில் இருந்து வருவது போல கான்கிரீட்டில் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் திறக்கப்பட்டதுங்க. டி ஏ லேண்ட்ஸ்கேப் நிறுவனத்தை சேர்ந்த வியட்டான் என்பவர் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை வடிவமைத்திருக்காருங்க. இந்த கோல்டன் பாலம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்டப்பட்டதுங்க. இது இருக்கும் கைப்பகுதி தான் பார்த்தீங்கன்னா இப்போது கட்டப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது மீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்தில் கட்டப்பட்ட பாலமாகுங்க. இந்த பாலத்துடைய புகைப்படம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வைரலாகி வருதுங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த அதிசய பாலத்தை காண பல்வேறு பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் வந்துட்டே இருக்காங்க. இந்த வியட்நாமுக்கு எப்படி போலாம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்க கார்ல போனீங்கன்னா நூத்தி பதினாலு ஹவர்ஸ் ஆகுங்க. அதாவது ஃபோர் டேஸ் ஆயிரும். இதுவே நீங்க ஃபிளைட்ல டிராவல் பண்ணீங்கன்னா லெவன் ஹவர்ஸ்ல போயிடலாங்க. லெவன் ஹவர்ஸ்ல போயிடலாம். இப்போ சென்னையிலேருந்து நீங்க ரோட் பேஸ் மூலியமா போனீங்கன்னா, அதாவது கார்ல போனீங்கன்னா சென்னையிலேருந்து கொல்கத்தாவுக்கு போயிருங்க. கொல்கத்தாலேருந்து பார்த்தீங்கன்னா நாகாலாந்து, மணிப்பூர், மியான்மர், தாய்லாந்து, அதுக்கப்புறம் வியட்நாம்ங்க. அவ்வளோதாங்க. வியட்நாம்ல இருந்து அந்த கோல்டன் பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தே நிமிஷத்துல போயிடலாங்க. கார்ல போறதுனா பத்தே நிமிஷத்துல போயிடலாங்க. ஸோ இந்த பிரிட்ஜோட நேம் பார்த்தீங்கன்னா கோல்டன் பிரிட்ஜ் தாங்க. ஜஸ்ட் நீங்க கூகுள் மேப்ல போட்டு பார்த்தாலும் தெரியுங்க உங்களுக்கு. ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இந்த பிரிட்ஜ் போய் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ போய் பாருங்க. ஸோ இந்த டிராவல், அதாவது கார்ல போனீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு நாள் ஆகும். ஃப்ளைட்ல போனீங்கன்னா லெவன் ஹவர்ஸ்ல போய் சேர்ந்துடலாங்க. Thank you guys.